Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம இந்த பிளான்ட்ஸை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே பிளான்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் அவங்களுடைய பெட்ரூம்ல இல்ல ஆஃபீஸ்ல அவங்களுடைய கேபின்லன்னு சொல்லி பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்த்துவாங்க. அதை தாண்டி எல்லாருடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கார்டன் ஏரியா இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுடைய அந்தஸ்தே சொல்லுமா. அந்த அளவுக்கு கார்டனை வந்து பார்த்து பார்த்து வளர்க்குறவங்களாம் நிறைய பேர் உண்டு. இதுலயும் குறிப்பா நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் இந்த different types of species of plants எல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதுலயும் முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, யார் யாரெல்லாம் அந்தந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு மாதிரி அந்தஸ்தானவங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும் அப்படின்றதுக்காகவே கோடிக்கணக்கிலலாம் கொட்டி பிளான்ஸை வாங்குறவங்களும் உண்டு. சரி, அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம இந்த பிளான்ஸை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ஸ் எல்லாம் சாதாரண ஆர்கானிசம் தான் அப்படின்னு சொல்லி நிறைய நாட்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் கிடையாது, அதுக்கும் உயிர் இருக்கு அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதெல்லாம் நிறைய ரிசர்ச்க்கு அப்புறமா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிளான்ஸ் எல்லாமே அதற்குள்ளேயே பேசிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுவும் ஆராய்ச்சியில நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு பிளான்ட் இன்னொரு பிளான்ட் கிட்ட கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் கீழே வளரக்கூடிய ரூட் எல்லாம் எந்தெந்த இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் பூந்து போகுது இல்லையா. பட் அதெல்லாம் அதோடைய கம்யூனிகேஷன் தான். அந்த கம்யூனிகேஷனுடைய ப்ராசஸ் தான் ரூட்ஸ் எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணுது அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. பயாலஜிஸ்ட் எல்லாருமே இன்னொரு விஷயங்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, ஒரு செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா அதோடைய சிபிலிங்ஸ் எல்லாம் எது எது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்குமா. ஏதாவது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்ல இருந்து ஒரு 10 பிளான்ட் உருவாகும் இல்லையா. அப்படி உருவாகும் போது என் கூட உருவான பிளான்ஸ் எல்லாம் எது எது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கும். அண்ட் அதுக்கு ப்ரிஃபரன்ஸும் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வளர்ந்துகிட்டே இருக்கும் போது வளர்ச்சி பத்தல தண்ணி பத்தல அப்படின்னா இங்கிருந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படின்றதெல்லாம் தன்னுடைய சிப்லிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால தான் வளர்ச்சி ஆஃப் பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். அதுக்கு பெருசா உரமோ இல்லை பெருசா தண்ணியோ எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலுமே கிடைச்ச அதை வச்சு வளரக்கூடிய பிளான்ஸும் நிறைய இருக்க தான் செய்யுது. அதெல்லாமே பாசத்தினால வளர்ந்தது. சவுண்டுக்கு ரியாக்ட் பண்றதும் பிளான்ஸ் எல்லாரும் பண்ண முடியும்னு சொல்றாங்க. குறிப்பா அந்த ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சவுண்டுக்கு ரியாக்ட் பண்ணுது. என்வாயன்மெண்ட் சவுண்ட் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்றது அண்ட் அதே மாதிரி அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை இந்த ரூட்ஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பேசிக்கா நம்மளுடைய நேக்கட் ஐஸ்ல பார்க்கும்போது அதெல்லாம் தெரியுமா அப்படின்றது டவுட் தான். பட் இருந்தாலும் ரிசர்ச்சா பார்க்கும்போது சயின்டிஸ்ட் எல்லாருமே கண்டுபிடிச்சது என்னன்னா, சவுண்ட்ஸ்க்கு அந்த பிளான்ஸ் எல்லாம் ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிராவிட்டோபிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் என்னன்னா, பிளான்ஸும் சென்ஸ் பண்ணது இந்த கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிளான்ஸ் எல்லாமே வளர்றது பூமியினால தான். ஆனா அந்த கிராவிட்டி அப்படின்ற கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி நம்ம அனிமல்ஸ்க்கு தெரியும், ஓகே ஓரளவுக்கு தெரியும், அதால மேலே குதிக்க முடியாது, குதிச்சா கீழே வந்துடும் அப்படின்ற விஷயம்லாம் அனிமல்ஸ்க்கு தெரியுது இல்லையா. நம்மளுடைய ஹியூமன்ஸ் தான் அதுக்கும் கொஞ்சம் மேலே போய் நமக்கு ஆறு அறிவு இருக்கிறதுனால நம்ம கிராவிட்டியில இருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். பட் விஞ்ஞானம் அப்படின்ற விஷயம்லாம் பிளான்ஸுக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த பிளான்டால சென்ஸ் பண்ண முடியும் கிராவிட்டி அப்படின்றத ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளான்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுது. ஸோ அதனால அது ஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் டிஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் அது கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்பப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அதாவது எப்பப்பெல்லாம் டேஞ்சர்ல இருக்கோ அந்த டைம்ல அது ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுமா. ஸோ அந்த கெமிக்கல் மூலியமா அது தன்னை தற்காத்துக் கொள்ளும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லா பிளான்ஸுமே இந்த விஷயங்களை பண்ணும். ஆனா ரொம்ப டேஞ்சரஸா இது ஒரு மாதிரி படிக்கட்டுக்கு மேலே போய் பண்ணக்கூடிய பிளான்ஸும் இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை படிச்சிருப்போம், முன்னாடியே நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்னு பார்த்திருப்போம். விஷம் வாய்ந்த இல்லை விஷவாயுவை கக்கக்கூடிய நிறைய நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. பட் இந்த ஒரு விஷயத்தை எல்லா பிளான்ஸுமே பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. பிளான்ஸ் எல்லாத்துக்குமே டைம் பார்க்க தெரியும், அது டைம் பார்த்து தான் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் சுகர் சிக்னல்ஸ். எப்படி நம்மளுடைய ஹியூமன் பீயிங்ஸோடைய பாடியை பொறுத்த வரைக்கும் சர்க்காடியன் ரிதம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலியமா நம்ம பயன்படுத்துறோமோ, அதாவது எப்போ தூங்கணும், எப்போ சாப்பிடணும், எப்போ நம்ம எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சைக்கிளாக இருக்கு இல்லையா? காலையிலனா விடிஞ்சிருச்சு, இல்லை நைட்டுனா நம்ம தூங்க போகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய சர்க்காடியன் ரிதம் அப்படின்ற இந்த ஒரு கிளாக் மூலியமா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் சுகர் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்றது மூலியமா தனக்குன்னு ஒரு சர்க்காடியம் ஃபேஸையே உருவாக்கியிருக்கு பிளான்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அதனால அந்த சுகர் சிக்னல்ஸின் மூலியமா தான் அது இருட்டா இல்லை வந்து பகலா அப்படின்ற விஷயத்தை அது புரிஞ்சுக்கும். ஸோ அதனால எல்லா பிளான்ஸாலையுமே வாட்ச் மாதிரி டைமை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சீசனல் பிளான்ஸ், சீசனல் ஃபிளவர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சீசனுக்கு மட்டும்தாங்க அது பூக்கும். இது ஜூலை பூக்களுங்க, ஜூலை மாசம் மட்டும்தான் பூக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இல்ல குறிஞ்சி பூ, அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூ, இந்த மாதிரி எப்பவுமே சீசனல் ஃபிளவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதா செய்யுது. அது இந்த பிளான்ட் டிசைட் பண்றதா. இந்த பிளான்ட்ஸுக்கு தெரியும் எது நம்மளுடைய சீசன், எப்ப நம்ம பூக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கெல்லாம் கேலண்டர்னு ஒண்ணு கிடையாது. பட் அந்தந்த சீசனுக்கு நம்ம பூக்கணும் அப்படின்ற விஷயம் சென்ஸ் பண்ணக்கூடிய லெவல்ல எல்லா பிளான்ஸுமே இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. எந்த கேலண்டரும் எந்த கிளாக்கும் இல்லாம சரியான அந்த டைமுக்கு ஈஸியா சென்ஸ் பண்ணி பிளான்ஸால என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுது. அது மக்களை சந்தோஷப்படுத்துது. ஸ்ட்ராபெரி மட்டும்தான் ஒரே ஃப்ரூட் அதோடைய சீட்ஸை வெளியே தெரியுற மாதிரி வச்சிருக்கிறது. ஏன்னா அதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரியில 600 வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்ட்ராபெரிலையும் கிட்டத்தட்ட 200 சீட்ஸ்க்கு மேல இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பெரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக இந்த ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபேமிலியே சேர்ந்தது தான். பட் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு மாதிரி காஸ்ட்லியான ஃப்ரூட் அப்படின்ற ஒரு எல்லாம் விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் இப்போ அப்படிலாம் கிடையாது. 60 ரூபாய்க்கே ஒரு பாக்ஸ் கிடைக்கிற அளவில் ஸ்ட்ராபெரி ஓரளவுக்கு மலிய விலையிலேயே கிடைக்குது. மலிய விலையில கிடைக்குதா இல்லை இன்ஃப்ளூயேஷன்னால நமக்கு அந்த பணம் பெருசா தெரியலையா அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் இந்த ஸ்ட்ராபெரி அப்படின்றது பிளான்ஸோடைய வகையிலேயே ஃப்ளவரா இருந்து வரக்கூடிய ஒரு பெரின்னு பார்த்தா அது இந்த ஸ்ட்ராபெரி தான். உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களே மரங்கள் மட்டுமே தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிக லெவல்ல வாழக்கூடியது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது நமக்கே தெரிஞ்சது தானே. இந்த மரம் பாத்தியாப்பா, இதெல்லாம் கிட்டத்தட்ட 300-400 வருஷத்துக்கும் பழமையானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள்ன்ற வரிசையில் அந்த ஆர்கானிசம்ஸ்ல மரம், செடி, செடி கூட ஓகே விட்டுருங்க. பட் இந்த மரம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் அதிக அளவில் இந்த பூமியை ஆக்கிரமிச்சு வாழக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அது வாழ்ந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையுமே. பட் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த பெட்ரூம்ல ஒரு சில மணி பிளான்ஸை வச்சுக்கிறது, இல்லை இன்னும் இந்த கேட்டபிளர்ஸ்ன்ற மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து நல்ல சைன் அப்படின்றத தாண்டி நமக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அதனால எது எது தேவையோ அதெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறது தப்பே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில பிளான்ஸை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.